அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி செப்டம்பர் 8-14 வாரத்துக்கான தலையங்கம். இந்த தலையங்கம் ரொம்ப நீண்ட தலையங்கம். குறிப்பாக காசா, அதுல இஸ்ரேல் அமெரிக்கா செய்யக்கூடிய அநீதியான நடவடிக்கைகள், இதை எதிர்ப்பதற்கு உலகத்துல பல நாடுகள் முன் வந்திருப்பது, குறிப்பாக கடந்த காலத்துல அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஆதரித்த நாடுகள், உலக நாடுகள் கூட இந்த காலகட்டத்துல காசாவில் அவர்கள் நடத்துகிற அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு முன் வந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட சம்பவங்கள், உண்மைகள், இதையெல்லாம் இணைத்ததாக தலையங்கம்ங்கிறது இருக்கு. காசா ஒரு அபாயத்தின் விளிம்பில் நிற்கிறது அப்படிங்கிற எச்சரிக்கையோடு தான் தலையங்கம்ங்கிறது தொடங்குது. ஒரு வெளியிலிருந்து அந்த இடத்திற்கு வந்து குடியேறியவர்கள் ஒரு காலனி ஆதிக்கத்தை செலுத்துகிறார்கள். செட்லர் கொலோனியலிசம் அப்படின்னு இஸ்ரேல் செய்யக்கூடிய அந்த விஷயத்திற்கு அதான் பேரு. இப்ப பாலஸ்தீனியர்கள் என்கிற இனமே அழிக்கப்படுகிற அந்த இன அழிப்பு நடவடிக்கைகளை கூடுதலாக இஸ்ரேல் கை கொண்டு வருகிறது. ஏராளமான அநியாயங்கள், மனித உரிமை மீறல்கள், இதெல்லாம் கூடுதலாக உலகத்துல வெளிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வெனிஸ் பிலிம் ஃபெஸ்டிவல்ல ஒரு பாலஸ்தீனம் குறித்த ஒரு திரைப்படத்திற்கு 23 நிமிஷம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அந்த படத்தோட பேருங்கிறது Voice of Hind Rajab, Voice of Hind Rajab அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய பேரு. துனிசியாவை சேர்ந்த டைரக்டர் தான் அதை இயக்கி இருக்கிறார். கௌதர் பென் ஹானியா அவருடைய பேரு. அந்த கதை ஒரு உண்மை சம்பவம். 6 வயது குழந்தை, அந்த பெண் குழந்தையின் பேரு ஹிந்த் ரஜாப். அந்த குழந்தை ஒரு கார்ல பயணம் பண்ணுது. அத்தை, மாமா, அதே போல கசின்ஸ் இவங்களோட சேர்ந்து போகும்போது இஸ்ரேலிய ராணுவம் அந்த கார் மேல குண்டு மழை பொழிகிறது. அதுல கூட இருக்கிறவங்க பூரா செத்து போயிடுறாங்க. இறந்த சடலங்களுக்கு நடுவுல உயிரோட இந்த குழந்தை மட்டும்தான் இருக்கிறது. யாராவது பாதுகாக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த குழந்தை அழுவது, புலம்புவது, இதெல்லாம் மையப்படுத்தி தான் அந்த படம்ங்கிறது வந்திருக்கு. இப்ப இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கப்பட்டால் அந்த ஆம்புலன்ஸ் மேலேயே இஸ்ரேலிய துருப்புகள் துப்பாக்கியால் துளைத்தெடுக்கிறார்கள் தோட்டாக்களால. இந்த குழந்தை உறவினர்களோடு பயணம் செய்த அந்த காரின் மீது மட்டும் 300 தோட்டாக்கள் பாய்ந்திருக்கின்றன அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் வைத்துதான் இந்த படம்ங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு உரிய நேரத்துல நம்மால ஆம்புலன்ஸை அனுப்ப முடியல. ஆம்புலன்ஸ் வருவதில் பிரச்சனை, காலதாமதம். வந்த ஆம்புலன்ஸையும் குண்டுகள் துளைத்து எடுத்து விட்டன. கடைசியில அந்த கார்ல மிச்சம் மீதி இருந்ததையும் அவங்க இஸ்ரேலிய துருப்புகள் திரும்ப திரும்ப சுட்டு உயிரோடு இருந்த அந்த 6 வயது குழந்தையும் கொல்லப்பட்டது அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய சாராம்சம். இப்ப இதுல ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பலர் வந்து இந்த படத்தோட அசோசியேட் ஆயிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச சஜா கிலானி அப்படிங்கிற பெண் திரைப்பட கலைஞர், அவங்க வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது, ஏற்கனவே விவரங்கள் தெரியும், இருந்தாலும் இந்த படத்துல நடிக்கும் போது அந்த உணர்வுகளோட ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டி இருந்தது, போதும் போதும்னு ஆயிடுச்சு, இதுக்கு மேல பாலஸ்தீனத்துல மக்களை கொல்லுவதை நிறுத்த மாட்டீர்களா, பட்டினி போடுவதை நிறுத்த மாட்டீர்களா, மனித குலத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை நிறுத்த மாட்டீர்களா, அழிவுக்கான நடவடிக்கையை நிறுத்த மாட்டீர்களா, ஆக்கிரமிப்பு செய்வதை நிறுத்த மாட்டீர்களா, இதுக்கு மேலையும் நீங்க வந்து பாடம் கத்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்க ரொம்ப கரெக்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படம் வந்து இயக்குனருடைய அல்லது அந்த படத்துல இன்வால்வ் ஆகியிருக்கிறவங்களுடைய கருத்து சொல்லுகிற கருத்து பிரச்சாரம் அல்ல, அதே போல கற்பனையும் அல்ல, புனைவும் இல்லை, உண்மையில நடந்தது. இந்த ஒரு கதை, இந்த ஒரு குழந்தையினுடைய குரல்ங்கிறது ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுகிற பாலஸ்தீன மக்களுடைய குரல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றாடம் காசாவில் கொல்லப்படுகிற பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளின் குரலாகத்தான் ஹிண்ட் ரஜாபினுடைய அந்த குரலை நம்ம பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் அவங்களுக்கு சில உரிமைகள் இருக்கு. என்ன உரிமைகள்? வாழ்வதற்கான உரிமை, கனவு காண்பதற்கான உரிமை, கண்ணியத்தோடு உயிரோடு இருப்பதற்கான உரிமை. இந்த உரிமைகள் முழுக்க உலகத்துல எல்லா குழந்தைகளுக்கும் இருப்பதை போல காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இருக்கிறது. ஆனா இந்த உரிமைகள் முழுக்க கண்மூடி கண் திறப்பதற்குள், அன்பிளிங்கிங் ஐஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, கண்மூடி கண் திறப்பதற்குள் இஸ்ரேல் இந்த உரிமைகளை எல்லாம் களவாடி விட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க வந்து வச்சிருக்காங்க. நிறைய பத்திரிகைகள், த கார்டியன், அதே போல வோக், இவங்கெல்லாம் வந்து படத்தை வந்து ரொம்ப பாராட்டி அங்க வந்து பரிசு சில்வர் லயன் அவார்ட் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து ரொம்ப பொருத்தமானது அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப காசாவில இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நடத்துகிற அந்த ஆக்கிரமிப்பு அநியாயங்கள், அதற்கு எதிராக பல விதங்கள்ல அந்த எதிர்ப்புகள் உலக அளவுல வந்துகிட்டே இருக்கு. அதுல வந்து கப்பல்கள் வழியாக, புளோட்டில்லா, அந்த கப்பல் வழியாக, படகுகள் வழியாக காசா எல்லைக்கு போய் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வது அப்படின்னு பல நாடுகள்ல இருக்கிறவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல வந்து ஒரு 50 கப்பல்கள் 44 நாடுகள்ல இருந்து கிளம்பி காசாவினுடைய கடல் எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
Barcelona, Tunis, Malaysia, Genoa, Catania, Syros இந்த கப்பல்கள் இதுல பூரா வந்து அங்க காசா மக்களுக்கான உணவுங்கிறது இருக்கு, குடிநீர், மருந்துகள் இது எல்லாமே இருக்கு. செப்டம்பர் நடுவுல கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்துல காசாவுக்கு அவர்கள் போய் சேருவார்கள். இந்த கப்பல்கள் 50 கப்பல்களும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால உலகம் முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஆதரவு தெரிவிக்கிறார்கள்னா அவங்கவுங்க நாட்டுல வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதோடு நிறுத்தாமல் இது வந்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். இந்த ரிஸ்கை எடுத்து இஸ்ரேலினுடைய சவாலை சந்திக்கக்கூடிய விதத்துல இந்த கடல் வழியாக காசாவுக்கு உதவி செய்வது அப்படிங்கிற முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. இந்த துறைமுக தொழிலாளிகளுடைய சங்கம் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கப்பல்கள் புளோட்டில்லா, இந்த 50 கப்பல்களை இஸ்ரேல் வந்து தடுத்து நிறுத்தினா ஐரோப்பா முழுக்க இந்த துறைமுக தொழிலாளிகள் நாங்க வந்து வேலை நிறுத்தம் செய்வோம், எந்த வேலையும் உங்களுக்காக நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சவாலையும் துறைமுக தொழிலாளிகளுடைய சங்கம் கொடுத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இந்த கப்பல்கள் 50 கப்பல்கள் போகக்கூடிய இந்த செய்தி குறித்து கொலம்பியாவினுடைய அதிபர் குஸ்தாவோ பெட்ரோ அவர் வந்து ஆதரவு தெரிவிச்சு ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு. ரொம்ப அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து உணர்வு பூர்வமான வார்த்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீனம் இறந்தால் ஒட்டுமொத்த மனிதமும் இறக்கிறது என்று அர்த்தம். இந்த 50 கப்பல்கள்ல போகக்கூடிய தன்னார்வலர்களை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். நீங்க வந்து போகக்கூடிய இந்த பயணம்ங்கிறது வந்து வெறும் கடல் பயணம் அல்ல, ஒரு இனத்தை காப்பதற்கான பயணம். ஆகவே உங்களுடைய கப்பல்களை காற்று வேகமாக வீசி உங்கள் பயணத்தை விரைவுபடுத்தட்டும். வரலாற்றின் சக்தி என்பது உங்களுக்கு பின்னால் இருக்கிறது. கடல் இரு கரங்களை விரித்து உங்களை ஆற தழுவட்டும். உங்கள் செய்திகளை இந்த உலகம் கேட்கட்டும். காசாவினுடைய கடல் எல்லைக்குள் நீங்கள் நுழையும் போது நீங்கள் தனியாக நுழையவில்லை, உங்களோடு இந்த பகுதியிலே சமாதானம் வர வேண்டும், அமைதி திரும்ப வேண்டும் என்று நினைக்கிற பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய குரலும் சேர்ந்து இந்த 50 கப்பல்களோடு காசா எல்லைக்குள் செல்கிறது அப்படிங்கிற மிக மிக அருமையான ஒரு செய்தியை, ஆதரவு செய்தியை அவர் வந்து அனுப்பிச்சிருக்காரு. இப்ப இந்த விஷயங்கள்லாம் ஏதோ திடீர்னு அப்படி வந்தது அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்துல 63,000 பேர் காசாவுல கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 332 பேர் வந்து ஊட்டச்சத்து குறைவால் இறந்திருக்கிறார்கள். அதுல 124 பேர் வந்து குழந்தைகள், 240க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள்.
இப்ப இன்னும் எத்தனை சாவுகள் நடந்தா இனிமேல இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இன்னும் எத்தனை சாவுகள் நடக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்து அதுக்குள்ள தொக்கி நிக்குது. கடந்த 2 வருடங்களாக இஸ்ரேல் அரசு, ஜயானிச அரசு ரொம்ப மோசமான ஒரு பிரச்சாரத்தை பாலஸ்தீனத்துக்கு எதிராக அவங்க வந்து கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப தைரியமா சொல்றாங்க, பாலஸ்தீனத்தினுடைய எல்லைகளை நாங்க வந்து வரைபடத்திலிருந்து, மேப்பில இருந்து அகற்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த இனப்படுகொலை நடப்பதெல்லாம் வந்து சோசியல் மீடியா வழியா முழுக்க முழுக்க வெளியில வருது. அதையெல்லாம் வந்து நியாயப்படுத்துகிற வேலையை வந்து இஸ்ரேல் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல்ல சில அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, பட்டினி போட்டு பாலஸ்தீனியர்களை கொல்வது அல்லது வெளியிலிருந்து அவர்களுக்கு உணவோ மருந்தோ குடிநீரோ அனுப்புவதை தடுத்து நிறுத்துவது, மருத்துவமனைகள் மேல குண்டு போடுவது, அப்பாவி மக்கள் சிவிலியன்ஸ் மேல துப்பாக்கி சூடு நடத்துவது, இதெல்லாம் வந்து நியாயமான விஷயம் அப்படின்னு அப்பட்டமாக பகிரங்கமாக சொல்லக்கூடிய சக்திகள் இன்னைக்கும் இஸ்ரேல்ல இருக்கு. அதனால இஸ்ரேல் வந்து இப்படி செய்வது, இப்படி நியாயப்படுத்தி பேசுவது, இதெல்லாம் வந்து பெரிய அளவுல உலக நாடுகள் மத்தியில எதிர்ப்பை தூண்டி இருக்கிறது. அதனுடைய விளைவாக என்ன அப்படின்னா, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய நேத்தன்யாகு அரசு அது வந்து ராஜ்ய ரீதியாக பல நாடுகள் வந்து அதை ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சிச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு நேத்தன்யாகு அரசாங்கம் இருக்கிறது. பாலஸ்தீன், காசா இந்த விஷயங்கள் வந்து அரசியல் விவாதத்தினுடைய மைய பொருளாக ஐரோப்பால மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்குள்ளும் இது வந்து அரசியல் விவாதத்தின் மைய பொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த தலையங்கம் குறிப்பிடுது. இப்ப இந்த சூழல்ல இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. ஐநா சபையினுடைய விதிகள் படி என்ன அப்படின்னா, இந்த பாதுகாப்பு சபை, செக்யூரிட்டி கவுன்சில், அங்க வந்து அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி வரக்கூடிய தீர்மானத்தை எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்ப இதுல யுனைட்டிங் ஃபார் பீஸ் அப்படின்னு ஒரு ஏற்பாடு ஐநா சபைக்குள்ள இருக்கு. அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செக்யூரிட்டி கவுன்சில்ல அமெரிக்கா போன்ற நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரெசல்யூஷனை க்ளோஸ் பண்ணிருச்சுன்னா அத்தோட நம்ம வந்து ஐயோ தோத்து போச்சு தீர்மானம் அப்படின்னு நம்ம வந்து விட்டுவிட வேண்டியதில்லை. ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி, பொது சபை, அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். செக்யூரிட்டி கவுன்சில் தான் நடவடிக்கை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால இந்த ஏற்பாட்டின் மூலமாக இந்த ஜெனரல் அசம்பிளி என்ன பண்ண முடியும்னா, ஐநா பாதுகாப்பு படையை பாலஸ்தீனத்திற்கு அனுப்ப முடியும். இந்த பாதுகாப்பு படை அங்க போனா அப்பாவி பாலஸ்தீனிய மக்கள், காசா மக்களை பாதுகாக்க முடியும். அவர்களுக்கான உணவு, மருந்து, குடிநீர், இந்த சப்ளைய வந்து அவங்க சரி செய்ய முடியும். அதே போல இஸ்ரேல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய போர்க்குற்றங்கள், அந்த போர்க்குற்றங்களுக்கான ஆதாரங்கள், சாட்சியங்கள் இவற்றையெல்லாம் கண்டுபிடிச்சு அதை வந்து பாதுகாக்க முடியும். காசாவில் மறுகட்டமைப்பு நடத்துவதற்கு, சீரமைப்பு நடத்தப்படுவதற்கான சில பிரத்யேக நடவடிக்கைகளை ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளியே எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இப்ப வந்து முன்னுக்கு வந்திருக்கு. ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி கடந்த ஆண்டு இஸ்ரேல் வந்து ஒழுங்கு மரியாதையா நடந்துக்கணும், இல்லைன்னாக்கா நாங்க அடுத்த கட்டம் சீரியஸா நடவடிக்கை எடுப்போம்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே சொல்லிட்டாங்க. அதே போல இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க சொல்றபடி நீங்க இஸ்ரேல் நடக்கலைன்னு சொன்னா ஃபர்தரா மேல் நடவடிக்கைக்கு நாங்க போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதெல்லாம் வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல அடுத்தடுத்த கட்டம் இஸ்ரேலுக்கு எதிரான அந்த எதிர்ப்பு குரல் வெறும் குரலாக மட்டும் இல்லாமல் ஆக்ஷனாக மாறுவதற்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. இந்த காலகட்டத்துலதான் பெல்ஜியம் உள்ளிட்ட பல நாடுகள் பாலஸ்தீனத்தினுடைய இறையாண்மையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. Belgium, France, Britain, Canada, Australia எல்லாமே வந்து நாங்க அங்கீகரிக்கிறோங்கிற இடம் சொல்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்கிறதையும் ஒரு முன்னேற்பாடான விஷயமாக நம்ம பார்க்கிறோம். பெல்ஜியம் வந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த குற்றங்கள் காரணமாக சாங்ஷன்ஸ், சில தடைகள் அவங்க மேல விதிக்கிறாங்க. 12 தடைகளை நாங்க வந்து இஸ்ரேல் மேல விதிப்போம்னு சொல்றாங்க. அதுல ஒரு தடை வந்து காசாவில பாலஸ்தீனியர்களை அப்புறப்படுத்தி விட்டு சட்டவிரோதமாக யூதர்களை குடியமர்த்தி இருக்கக்கூடிய வேலை நடந்திருக்கு. அந்த சட்டவிரோதமாக குடியமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்து அந்த பொருள் வந்து பெல்ஜியத்துக்கு போச்சுன்னா அதை வந்து நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல அங்கிருந்து செயல்படக்கூடிய சில கம்பெனிகள் அவங்க ஏதாவது பொருளை உற்பத்தி பண்ணி அனுப்பிச்சாங்கன்னா அதையும் நாங்க வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு இப்படி சில தடைகளை எல்லாம் பெல்ஜியம் அரசு அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப நல்ல விஷயமா பாக்குறோம். இப்ப இதுக்கெல்லாம் வந்து ஏற்பாடுகள் இல்லாம இல்ல. இப்ப வந்து ஐநாவினுடைய பொது சபை இப்படி சொல்லி இருக்கு, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தலையிட்டு இருக்கு, ஜெனீவா கன்வென்ஷன்ஸ் இருக்கு, ஜெனோசைடு இனப்படுகொலையை கட்டுப்படுத்துவதற்கான உடன்படிக்கை ஜெனோசைட் கன்வென்ஷன்ங்கிறது இருக்கு, இன்னும் பல சர்வதேச சட்டங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த சட்டங்கள் படி உலக நாடுகள் நடக்க முடியும். அதுலதான் பெல்ஜியம் இப்படி தடைகள்லாம் விதிச்சிருக்கிறது வந்து சொந்த இதுல இல்ல, இப்படியான சட்டங்கள் அடிப்படையில தான் பெல்ஜியம் வந்து இஸ்ரேல் மேலே இப்படியான தடைகளை கொண்டு வந்திருக்கிறது. அதனால சர்வதேச சட்டங்கள்ங்கிறது வந்து ஆதரவாகத்தான் இருக்கிறது. மற்ற நாடுகள் வந்து அதை மதித்து நடப்பதற்கான செயல்பாட்டுல இறங்கினா இஸ்ரேல் வந்து நிச்சயமாக கூடுதலாக தனிமைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுக்கு நடுவுல இந்த ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி செஷன் வந்து இந்த மாசம் நடக்க போகுது. ஆனா பாலஸ்தீன அரசு சார்பாக பிரதிநிதிகள் வந்து கலந்து கொள்வதை தடுப்பதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவில அந்த வேலையை பண்ணியிருக்கு. அப்போ ஜெனரல் அசம்பிளி நடந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இந்த நடவடிக்கைகள்லாம் வரும்னு தெரியறதுனாலேயே பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இதுல வருவதை தடுப்பதற்கான வேலைகளை அவங்க ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ பொதுவாக அமெரிக்கா கொஞ்சம் டெஸ்பரேட்டா மாறிட்டு இருக்கு ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு. அந்த அதிரடி விஷயங்கள்லாம் கூட என்னன்னா தன்னுடைய அந்த ஒற்றை ஆதிக்கம் அது வந்து பலவீனப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்துதான் இதுக்குள்ள இருக்கு. பிரிக்ஸ் அதனுடைய கூட்டம் நடக்குது. அதே போல ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அதுவும் வந்து ஒரு ரீஜனல் ஒத்துழைப்புக்கான சில நாடுகள் சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அதனால வந்து ஒரு துருவ உலகத்திற்கு மாற்றாக பல துருவ உலகம்ங்கிற அடிப்படையில அங்கங்க இந்த பிரதேச ஒத்துழைப்பு இந்த அமைப்புகள் வந்து கொஞ்சம் ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து அமெரிக்காவுக்கு லேசா கதி கலங்குதுங்கிற மாதிரி தான் பார்க்கணும். அதனாலதான் பாலஸ்தீன அரசு பிரதிநிதிகளை நாங்க வந்து ஜெனரல் அசம்பிளி கூட்டத்துக்கு வருவதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க கடந்த காலத்தை எடுத்து பார்த்தா இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் ஆஹா ஓஹோ நாங்க தான் வந்து ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலர்கள் அப்படின்லாம் நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதுபடி அவங்க நடக்கல அப்படிங்கிறது எதுல இருந்து ரொம்ப தெளிவாகுதுன்னா, உலக நாடுகள் அவங்களோட கூட நின்ற நாடுகள் கூட இன்றைக்கு எதிர்ப்பு நிலை அவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உலகளாவிய பஞ்ச் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவுல இஸ்ரேலிய நிதி அமைச்சர் அவர் வந்து பெசாலெல் ஸ்மோட்ரிச், அவர் வந்து ஒரு அதிதீவிர வலதுசாரி ஆளு. அவர் வந்து பாலஸ்தீனத்துல காசாவுல நடக்கிற பட்னி போடுறது உள்பட எல்லாம் ரொம்ப நியாயம்னு பேசக்கூடியவர். அவர் வந்து ஒரு உடன்பாட்டில் கையெழுத்திடுவதற்காக இந்தியா வந்திருக்கிறார். எந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காருன்னா, மேற்கு கரையினுடைய 82% பகுதிகளை நாங்க இஸ்ரேலோட இணைத்துக் கொள்வோம் அப்படிங்கிற அளவுக்கு தடாலடியாக பேசியவர். 82% எடுத்துக்கிட்டா மீதி 18%ல பாலஸ்தீனியர்கள் இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக ஒத்துக்கொண்டவர். அதே போல பட்னி போட்டுக் கொள்வது கரெக்ட். ஏன்னு சொன்னா இவங்களை வந்து பட்னி போடுறோம் அப்படின்னு நம்ம வந்து பயமுறுத்தினாதான் அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளை அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற முறையில சகலத்தையும் நியாயப்படுத்தி பேசியவர். அதனால இந்தியா வந்து இந்த நேரத்துல உடன்படிக்கை கையெழுத்திட அவரை வரவழைப்பது, அனுமதிப்பது அப்படிங்கிறது வந்து சரியான போக்கு அல்ல அப்படிங்கிறத தலையங்கம் சுட்டிக்காட்டுது. உலகளாவிய பொது கருத்துக்கு முரணாக அது வந்து அமையும். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இப்ப சமீபத்துல டியான்ஜின் அங்க ஒரு தீர்மானம் போடப்பட்ட போது அதை வந்து இந்தியா ஆதரித்தது அப்படின்னா கூட இந்த நேரத்துல அந்த ஸ்மோட்ரிச் வருவதை ஏற்றுக்கொள்வது, உடன்படிக்கையில கையெழுத்திடுவது அப்படிங்கிறது இது சரியல்ல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த தலையங்கத்தின் சார்பாக சுட்டி காட்டுறோம். அதனால இது வந்து ரொம்ப ஹை டைம். இதுக்கு மேல வந்து உலக நாடுகள் வாழாது இருக்கக்கூடாது, பார்வையாளர்களாக இருக்கக்கூடாது, அசர்ட் பண்ணணும். இன்னொரு காசா, இன்னொரு மேற்கு கரை, இன்னொரு பாலஸ்தீனம் இப்படி பாதிக்கப்படக்கூடாதுங்கிற குரல் மிக மிக உரத்து எழுவதற்கான தருணம் இதுதான் என்பதுதான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.